எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. என்ன பிரச்சனை என்று கேட்டால், இந்த வெளிநாட்டில் இருக்கிறவ ஊருக்கு வந்து அங்கே நடக்கிறத வந்து இங்கே சொல்ல பயமாக கிடக்கு. நானும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 37 வருஷத்துக்கிட்ட வெளிநாட்டுக்கு வந்து ஊருக்கு வரையில்லை. ஒருக்கா ஊருக்கு வரலாமென்று பார்த்தால் இந்த வந்தவங்கள் வந்து சொல்கிறத பார்த்தா சாக்கில் தான் காய் ஒன்றோனும் போல அடக்கு. ஏனென்று கேட்ப, எங்களை பார்க்க வாரவைக்கு குறைஞ்சது 10,000 ரூபாண்டானே கொடுக்கணுமா? 5,000 ரூபா கொடுக்க சொல்லினோமா, ஐயோ நாங்கள் 5,000 ரூபா ஒன்றே இல்லை, அப்படியே இப்படியோன்னு சொல்லி பெரிய எடுப்படுக்கினோம். அதை விட தம்பி வீட்டுக்காரர் அக்காவோ தங்கச்சியவோ அங்கே வீட்டில் இருக்கிற சொல்லினோம், எடா தம்பி 5,000 ரூபா கொடுக்குற மரியாதை இல்லைடா, நீ வெளிநாட்டில் இருந்துட்டு வந்த நீ உங்க அவருக்கு 10,000 கொடு, இவ 50,000 ரூபா கொடுண்டா அவே கணக்கு போடுவினும். அப்போ அப்படியே இருந்தெல்லாம் காய்ச்சி கொண்டு இருந்து ஒரு ஆள் ஓடி அந்த ஒரு சௌரம் வந்து காலை அமர்த்துது. என்னடா அவன் கேவலம் அப்படி இப்படி என்று சொல்லி நாங்கள் அவன் போனவன் வந்து நல்ல மொத்தம் என்ன இப்படி கேவலமாக கிடக்கண்டு அதுகளை காய்ச்சி காலை அமர்த்தி கொண்டு, எடா தம்பி டேய் போன களமாற இல்லை சரி, எடா தம்பி அந்த தோட்ட காணி இருக்கல்லோ, ஓ தோட்ட காணி எந்த பேரில் நடக்கும், அது என்னத்துக்கடா உனக்கு, நீ வெளிநாட்டில் இருக்கிற நீ நீ இதே இதண்டா போறியன்னு சொல்லி அதை இவன் என்ற மோளுக்கு எழுதி விடண்டா, நீ உங்க கிடந்து நீ அவள நல்ல பாசம் தானேன்னு சொல்லி அது ஒரு பக்கத்தால் காய்ச்சி அதே ஆட்டையை போடுறதுக்கு ஒரு பக்கத்தால் நிற்கணும். இன்னொரு பக்கத்தால் பார்த்தா, எடா தம்பி இங்கே ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்று நிற்குது, அது சடடா படா கடா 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 கடாப்பா இவன் தம்பிக்கு ஒரு மோட்டர் சைக்கிளையும் எடுத்து கொடுத்துட்டு போகணும். எடா வெளிநாட்டிலேருந்து வந்ததுகள் சொந்த பந்தங்களை பார்ப்போம், தங்களை ஊரை பார்க்க உறவை பார்ப்போம்ன்று அந்த ஆசை பாசங்களோட வாரதுகளை நீங்கள் பார்த்தா இப்படி அவலை பண்ணி போகிறதுக்கு இடையிலேயே தலை படிச்சு மண்டை படிச்சு செத்து போவான் போல கிடக்குறாப்பா. இப்படி ஒரு பேராசை பிடிச்சதுகளாக கிடக்கு. அதை விட இன்னொரு பிரச்சனை என்ன தெரியும்? எடா தம்பி உன்னை கண்டுட்டு தாண்டா நாங்கள் அந்த கோயிலுக்கு பொங்குறோம் என்று சொன்னாங்கள் என்று சொல்லி தாங்களே கற்பனை பண்ணி நீ வேன் அப்படி நாங்கள் வேனில் போய் பொங்குவோம் என்று சொல்லி சரி இது இவர்கள் ஓமன்று சொல்லி அங்கே போனால் முழு செலவும் இவர் தான். கடையை உள்ளாட்டி சாப்பிட்ற அளவை அது கொண்டா இது கொண்டான்னு காட்டா என்று தம்பி தம்பி காயக்கூடா. அங்கே பார்த்தா 25,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு விழுங்கு விழுங்கண்டு விழுங்குற அளவு. என்ன நடக்குது? இல்லை நாங்கள் கேட்குறோம், வெளிநாட்டில இருந்து வந்ததுகள் எப்பன் சந்தோஷமா சொந்தங்களோட நின்று காய்ச்சி பேசி எப்படி என்ன இருக்கிற அப்படி இப்படி ஏதோ இருக்கிறத கொடுக்குறது இல்லாட்டி விடுறத அப்படி வாரதுக்கு தான் வாரோம். இங்கே நின்று வந்து இவ்வளவு தூரம் கொடுத்துதன்றா அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் முளைச்சி போட்டு தான் பெறணும் போட. அது எனக்கு விளங்குது.
அதை விட இன்னொரு பிரச்சனை, பின்னேரம் தம்பிடை என்ன சாப்பிட்றான்டே இவன் இப்போ இங்கே சாப்பிடுவோம் அப்படி பண்ண தம்பி இடியப்பம் சாப்பிடுவோமே அண்டு ஓ மணி அவிக்கணேண்டு ஓமோ நாங்கள் அவிக்கிறோம் ஒன்று சொன்னால் பார்த்தால் பொழுது போட ஒரு 6 மணிக்கு நாங்கள் கிணத்துல அள்ளி குளிக்கிறோம், ஒரு ஆட்டோ ஒன்று வந்து நிற்குது. அவன் சொல்கிறான், அவன் என்னடாண்டு பார்த்தால் இடியப்பம் வந்துறாங்குதான், இடியப்பம் சொதி சம்பல் எல்லாம் வந்துறாங்குது. யாருக்குண்டு கேட்க, தம்பி உனக்கு தான். ஏன்டா நீங்கள் வீட்டில் சமைக்கிற இல்லையோண்டு அவைய கேட்க, வீட்டு யார்டா இப்போ சமைக்கிறது, அடித்த உடனே நீ வந்து நிற்கிற அப்படின்னு நீ நாங்கள் இது வழி எடுத்து அப்படி பண்ணி நாங்கள் அதிகமாக சமைக்கிறோம். இங்கே பின்னேரம் இதில் பணிச்சு வரும், படலைக்குள்ள பணிச்சு வரும், வேண்டி சப்பி போட்டு இருக்கிறோம்னு கொண்டு ஆளுக்கு ஒரு டெலிஃபோனும் இரவு முழுக்க சக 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 சண்டு கதையெல்லாம் படுக்கவும் போன கலைக்கு தெரியாது இவன் சொந்தக்காரராவே எல்லாம் வந்து அதோட காய்ச்சி போட்டு கொஞ்சம் படுப்பமென்று கேட்டால் படுக்க போகிறது இல்லை. இரவு ஒரு பக்கத்தால் நாடகம் பார்க்கணும், மற்ற பக்கத்தால் யாருடைய கதைக்கிறது, வேற சொந்தக்காரரோட கதை. ஓமம் இங்கே தம்பி வந்து நிற்கிறான், பிரச்சனை இல்லை, அவன் இங்கே எங்களுக்கு ஒரு சேதான் தரவும் இல்லை, நீங்கள் எங்களுக்கு என் உதவி செய்யும் கொண்டு ஆறு என் வேறு யார்கிட்ட என் காசு வேண்டுறது என்ன பழக்கமடாப்பா, ஒன்றும் முழங்கல். மோட்டார் சைக்கிள் நிற்குது, ஆட்டோ நிற்குது. அதை விட என்ன பிரச்சனை தெரியுமா? இவன் போட்டு வந்தவங்க சொன்னாங்க, அந்த காலத்திலேயான் தாங்கள் சுண்ணாம்பு போகிறது மல்லாம் போகிறோன்னு கேட்டால் நடந்து போகிறது ஏழாலைக்கு. நாங்கள் கூட ஏழாலைக்கு நின்று மல்லாம் போகிறோண்டா சுண்ணாம்பு போகிறோண்டா சைக்கிளில் போவோம், இல்லாட்டி நடந்து போவோம். இப்போ ஒரு கொஞ்ச தூரம் போனாலும் ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். அட பீயா அப்படி எங்களால் நடக்கிறான்னா எங்களுக்கு இந்த வயதிலேயே இங்கே வெளிநாட்டில் 15-20 நிமிஷம் நடந்து போய் ரெயின் எடுத்து அடுத்த ரெயின் எடுத்து தான் வேலைக்கு போய் குசினிக்க நின்று மேசை துடைச்சு கக்கூசு கழுவித்தான் வெளிநாட்டிலேருந்து உழைக்கிறோம். நீங்கள் சொகுசாக இருந்து கொண்டு வீட்டுக்கு அவனொருத்தன் வந்து சொன்னான், மச்சான் வளவுக்க விறகு கிடக்காம், கேஸ் அடுப்பு நானே சமைக்கணும். ஏனென்று கேட்க 2 பேர் வெளிநாட்டில். எட காசை காசுன்று பாருங்கோ, இந்த காசுல நீங்கள் வெளிநாட்டில இருந்து கார காசு இருக்கா மணந்து பாருங்கோ, அந்த காசுல அங்க வெளிநாட்டில் இருக்கிறவன் வேர்வையும் ரத்தமும் மணக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். காலையில் எழும்பி சாப்பாடு இல்லாமல் எழும்பி வேலை கூடி மத்தியானம் வந்து சாப்பிட்டு இப்படியெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட நீங்கள் சொகுதா உண்மையிலே இப்போ பார்க்க போனால் அவன் வந்து சொன்னதை பார்த்தால் வெளிநாட்டில் நீங்கள் தான் இருக்கிறீர்கள் ஒரு நாங்கள் தான் இங்கே கஷ்டப்படுறோம். வெளிநாட்டில் நீங்கள் தான் நல்லா இருக்கிறீங்க. ஏனெண்டா ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்று அவனு டைம் வேண்டி இவனு டைம் வேண்டி சகோதரங்க டைம் ஆட்டையை போட்டு எல்லா சொத்துக்களையும் நீங்கள் வச்சிருக்கிறீர்கள். அப்படித்தான் பார்க்க தெரியுது. அப்படி செய்யாதீங்க. எப்ப மனச்சாட்சியோட வாழுங்க. வந்தவ தந்தா கொண்டா வேண்டுங்க. சன்னதிக்கு போகிறது, நல்லூருக்கு போகிறது, அங்கே போகிறது, ஆட்டோ புடி வேனை புடின்னு பெரிய எடுப்படுத்து அவன் போன்ட்டு வந்தவன் சொன்னான், இனி வாழ்க்கையில போகிற இல்லையடாப்பா வெளிநாட்டு நாட்டுக்கு. ஏன்னு நரக வாழ்க்கையாக கிடக்கண்டு. 10,000 ரூபாவுக்கு குறைஞ்சா வேண்டினம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஓரளவு கஷ்டப்பட்டவைக்கு வாரவன் அஞ்சோ பத்தோ கொடுத்தா தம்பி நன்றி என்று பண்ணணும். அந்த காலத்தில் பாருங்க, சன்னதிக்கு நல்லூருக்கு நாங்களும் கோயிலுக்கு போனாங்க. ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் அப்பர் தருவார். அதையே பத்திரமா கொண்டு போய் அதுக்குள்ளே ஒரு ஐஸ்கிரீம் அதுகளை குடிச்சிட்டு அப்படித்தான் நாங்கள் கட்டுப்பாடாக இருந்தாங்க. இப்போ வெளிநாட்டில் நாங்கள் இப்படி கட்டுப்பாடாக தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் காசே காசுன்று பார்க்காம அள்ளி சிந்தி சிதறீர்கள். எங்கே போய் முடிய போதோ? வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போகிற நீங்கள் நாட்டை பழுதாக்குற மாதிரி ஆட்கள் இந்த குடும்பங்களையும் பழுதாக்கி போட. ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டால், இதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை. கனடாவிலேருந்து வாரவன், லண்டன்லேருந்து வாரவன், ஜூஜிலேருந்து வாரவன், உங்களுக்கு தம்பியார் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு லட்சம் தந்தது, நீங்கள் இன்னும் 10,000 ரூபா தார, இது உங்களுக்கு தேவையில்லைன்னு சகோதரங்கள் சண்டை பிடிக்குதான். எங்கே போகுதுன்னு தெரியாது கிடக்கு. நான் வெளிநாட்டுக்கு வாரது என்ன நான் யோசிக்க, அதாவது ஊருக்கு வாரது நான் இன்னும் யோசிக்க இல்லையா? அப்போ யோசிப்பேன், பார்ப்பேன். சாக்கு ரெண்டு கிடக்கு, அதில் காய் அள்ளி கொண்டு தான் வரணும் போல கிடக்கு. விளங்குதே? இப்படித்தான் பல பேருக்கு நடக்குது. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் இந்திரன்.